என் பெயர் கவிதா எனக்கு இருபத்தெட்டு வயது ஆகுது என்னை பார்த்தால் ஊரை கண் வைப்பது போல் நான் மிகவும் அழகாக இருந்தேன் எனக்கு திருமணமாகி ஆண்டுகள் ஆகுது ஆனால் எங்களுக்கு இன்னும் குழந்தை பாக்கியம் எதுவும் இல்லை சுரேஷுக்கும் குழந்தை பிறக்கும் பாக்கியம் இல்லை என மருத்துவர் கூறிவிட்டார் இது எனக்கு தெரியாது எனது கணவர் சுரேஷ் எனது மாமா பையன்தான் அவர் என்னை பாசமாகவும் அன்பாகவும் பார்த்து கொண்டார் நான் கேட்கும் பொருட்கள் எதுவாக இருந்தாலும் எனக்கு என்னால் முடியாது என்று சொன்னதே கிடையாது என் மேல அவ்வளவு பாசம் அவர் அவர் சொந்தமாக வாட்டர் வாட்டர் கம்பெனி வைத்து வைத்திருந்தார் எங்கள் வீட்டில் நாங்கள் இருவர் மட்டும் நம் அத்தை மாமா அத்தை மாமா எங்கள் சொந்த ஊரில் உள்ளார்கள் எங்கள் எங்களது வாழ்க்கை எப்படியே அழகாக சந்தோஷமாக போய் கொண்டிருந்தது நாங்கள் குழந்தைக்காக எல்லா ஹாஸ்பிட்டலுக்கும் சென்று கூட எங்களுக்கு குழந்தை பிறக்கவில்லை காலங்கள் இப்படியே போக எங்களது வாட்டர் பாட்டில் கம்பெனியில் இரண்டு பேர் வேலைக்கு சேர்ந்திருந்தார்கள் அதில் ஒருவர் ரமேஷ் அவனுக்கு இருபத்தாறு வயது ஆகுது கிராமத்தில் இருந்து வந்து இங்கே வேலை செய்கிறான் இப்படியே நாட்கள் போக கம்பெனியின் முதலாளியான சுரேஷ் ரமேஷ் ரமேஷ் நல்லவனா என்று பார்ப்பதற்காக இரண்டு லட்சம் பணத்தை கொடுத்து ஒரு பையில் வைத்து அதன் வேலை பார்க்கும் இடத்தில் பக்கத்தில் வைத்து விட்டு சென்றான் உடனே ரமேஷ் அந்த பணத்தை எடுத்து சென்று சார் உங்களது பணத்தை இங்கே வைத்து விட்டீர்கள் என்று சுரேஷிடம் கொடுத்தான் பணத்தை கொடுத்த பின் ரமேஷின் மேல் சுரேஷ் சுரேஷிற்கு முழு நம்பிக்கை வந்தது அதன் பிறகு ரமேஷிடம் தன் பணத்தை கொடுத்து வைப்பது வங்கியின் பணம் போட சொல்வதும் அவனின் அந்த வேலை வேலைகளை செய்ய சொன்னார் ரமேஷ் இப்படி எல்லாம் வரவு செலவு கணக்குகளை பார்த்து கொண்டு வந்தான் இப்படியே போக சுரேஷ் ரமேஷிடம் ஒரு அண்ணனைப் போல பழகி வந்தான் ஒரு நாள் காலையில் கணக்கு கொடுப்பதற்காக ரமேஷ் சுரேஷ் வீட்டிற்கு வந்தான் அப்பொழுது சுரேஷ் வீட்டில் குளித்து கொண்டிருக்க சரி வருட்டம் என்று அருகில் உள்ள சேரில் அமர்ந்து கொண்டு ரமேஷ் நியூஸ் பேப்பர் படித்து கொண்டிருந்தான் உடனே கவிதா சுரேஷ் என்று நினைத்து ரமேஷை கட்டிப்பிடித்து முத்தம் கொடுத்தார் ரமேஷ் அதிர்ச்சியில் உறைந்து போகியும் கவிதாவும் அதிர்ச்சியில் உறைந்து போ போனால் இப்படியே இருவரும் நேருக்கு நேர் நின்று பார்த்து கொண்டு செய்வது அறியாது அறியாது திகைத்து போய் நின்றார் சுரேஷ் குளித்துவிட்டு வெளியே வந்து என்ன என்ன என்று கேட்க இருவரும் எதுவும் பேசிக்கொள்ளாமல் நின்று நின்றிருந்தார்கள் உடனே ரமேஷ் இந்த பணத்தை உங்களிடம் கொடுக்க வந்தேன் என்று கூறி பணத்தை கொடுத்தான் சுரேஷ் அதை வாங்கி வை என்று கவிதாவிடம் சொல்லிவிட்டு செ சென்று விட்டான் சுரேஷிடம் கவிதா அந்த பணத்தை வாங்கி கொண்டாள் ரமேஷ் கம்பெனிக்கு திரும்பி வந்து அன்று கவிதாவும் ரமேஷும் நடந்ததை பற்றி மாற்றி மாற்றி நினைத்து கொண்டே இருந்தன இப்படியே சுரேஷ் இல்லாத நேரத்திலும் ரமேஷ் பணம் கொடுக்க வீட்டிற்கு வருவான் இதன் மூலம் பேசுவதும் பழகுவதும் என பழக்கம் போல் இருந்தது நாளடைவில் அது ஒரு படிப்படிக்குமே படிப்படியாக அது காதலாக மாறி பேசிக்கொண் பேசிக்கொள்வது சந்தித்து கொள்வதும் என்று இருந்தது இப்படியே சுரேஷ் போக ஒரு நாள் வேலை விஷயமாக வெளியூர் செல்ல வேண்டியிருந்தது கவிதா வீட்டில் தனியாக இருப்பாள் என்று ரமேஷை அவன அவனுடன் வேலை செய்யும் கதிர் என்பவனையும் கைதா கவிதாவின் துணைக்கு இருக்குமாறு சொல்லிவிட்டு சென்றான் இதுவரை இதுதான் சாக்கு என்று நினைத்து ரமேஷ் அன்று இரவு அங்கு சென்று உறங்கி செ கொண்டிருந்தான் கவிதா ரமேஷை நினைத்து உறங்காமல் நினை நினைத்து கொண்டிருந்த நினைத்து கொண்டிருந்தார் கதிர் உறங்கும் வரை ரமேஷ் உறங்காமல் விழுத்து கொண்டிருந்தான் கதிர் உறங்குவதை உறுதி செய்து கொண்டு கவிதாவின் ரூமிற்கு சென்று இருவரும் தனிமையில் இருந்தனர் இப்படியே சுரேஷ் வீட்டிற்கு இல்லாத நேரத்திலும் கவிதா ரமேஷை ஃபோனில் அழைப்பதால் இப்படி இருக்க ஒரு நாள் கவிதா வாந்தி எடுத்தாள் சுரேஷ் என்ன ஆச்சு என்று தெரியாமல் அவளை மருத்துவனைக்கு அழைத்து சென்றான் அங்கு மருத்துவனை பரிசோதனை செய்த மருத்துவர் கவிதா கர்ப்பமாக இருப்பதை உறுதி செய்தார் உடனே சுரேஷ் அதிர்ச்சி அடைந்தான் மருத்துவர் எனக்கு குழந்தை பாக்கியம் இல்லை என்று சொன்னார் ஆனால் எப்படி எப்படாக அற்பமாக முடியும் என்று நினைத்துக்கொண்டு குழப்பமாக இருந்தான் உடனே சுரேஷ் ஏற்கனவே பார்த்த மருத்துவரிடம் கூறி நீங்கள் எனக்கு குழந்தை பாக்கியம் இல்லை என்று சொன்ன சொன்னீர்கள் ஆனால் எப்படி இது நடந்தது என்று தெரியவில்லை மேலும் அவனை மீண்டும் ஒரு முறை பரிசோதிக்க சொன்னார் அடுத்து வரும் அவளை பரிசோதனை செய்துவிட்டு உனக்கு குழந்தை பாக்கியம் கிடையாது என்று கூறினார் எதற்கு கே இதனை கேட்ட சுரேஷ் அதிர்ச்சியில் லாடி அது அதிர்ச்சி அறிந்தான் கவிதாவின் கற்பதற்கு காரணம் யார் என்று குழம்பி போய் நின்று நின்றிருந்தான் நடந்ததை பற்றி யாரிடம் சொல்லவும் முடியாமல் தன் மனதிலே அதனை வைத்து கொண்டான் ஒரு பக்கம் இதற்கு யார் காரணம் என்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்று வீட்டையும் வேலை செய்யும் இடத்தையும் கண்காணிக்க ஆரம்பித்தான் சுரேஷ் தன் மனைவி மனைவி கவிதாவையும் உயிருக்கு உயிரான காதலியாக அவளை தன்னுடைய இன்னொரு தாயைப் போல பார்த்து நேசித்து வந்தான் ஆனால் கவிதாவின் அந்த ஏமாற்றத்தை சுரேஷால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை இதனாலேயே கவிதாவிடம் கூறி கவிதாவிடம் கூட கோபத்தை காட்ட முடியாமல் உன்னிடத்தில் இருந்து கொஞ்சம் தள்ளியே இருப்பதற்காக இருப்பதாக முடியும் முடிவு செய்ய கொடுத்தான் கவிதா பேச வந்தாலும் அவளிடம் சரியாக பேசாமல் அவளை விட்டு தள்ளியே இருந்தான் அவளும் சரி கம்பெனியில் ஏதாவது பிரச்சனையாக இருக்கும் அதனால்தான் எப்படி செய்கிறாள் என்று அவளும் விட்டுவிட்டாள் நாளடைவில் அவனை மன உளைச்சலுக்கு ஆளாக்கி மதுவை குடிக்க ஆரம்பித்தான் இதனால் சரியாக கம்பெனி செல்ல முடியாமல் வீட்டிற்கும் செல்ல முடியவா முடியாமல் அவதிப்பட்டு கொண்டிருந்தான் ஆனால் அவன் ரமேஷை அப்படி நினைக்கவில்லை இப்படியே சுரேஷ் நிம்மதியாக இருந்திருக்க ஒரு நாள் யார் என்று கண்டுபிடிக்க வேண்டும் என்று உறுதியாக இருந்தான் அது கம்பெனியில் வேலை செய்யும் கதிரை தவறாக நினைத்து கவிதாவின் ஃபோனை வாங்கி செக் செய்வது இது போன்ற வேலைகளை செய்து வந்தான் ஆனால் அதில் எதுவும் இல்லை சுரேஷ் உடன் பணத்தை கொடுத்து வெளியே போய் என்று அண்ணனிடம் கொடுத்து வா என்று சுரேஷ் சொல்ல சரியண்ணா என்று பணத்தை வாங்கி கவிதாவிடம் வீட்டிற்கு சென்று அண்ணி என்று பணம் அழைத்து பணத்தை கொடுத்தான் அவளும் சாதாரணமாக வாங்கி கொண்டாள் அவளும் கொஞ்சம் கழிப்பாக இருக்கிறது தண்ணி கொடுங்கள் என்று கூறி தண்ணி வாங்கி குடித்தான் சுரேஷ் பக்கத்தில் நின்று பார்க்க பார்க்க போனவன் இன்னும் வரவில்லையே என்று உலகத்தில் வீட்டில் சுவற்றில் நின்று பார்த்தான் தன் அவன் தண்ணீரை கொடுத்து வெளியே வந்தது அவனுக்கு தெரிந்தது அப்பொழுது சுரேஷ் அவனுக்கும் இந்த பிரச்சனைக்கு எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை என்று முடிவெடுத்தான் அதன் பின் சுரேஷ் ரமேஷிடம் பணத்தை கொடுத்து இதை போய் அன்னிடம் கொடுத்து வா என்று கூறினான் அவனும் பணத்தை கொடுக்கும் சாக்கில் எப்பவும் போல கவிதாவுடன் தனிமையில் இருப்பதை கண்டு அவனுக்கு கோபம் தலைக்கு மேல் இருந்தது சொந்த வீடு என்று நினைக்கும் என் இடத்தில் இப்படி செய்து விட்டானே என்று நினைத்து அவனை தீர்த்து கட்ட முடிவெடுத்தான் கவிதாவை சுரேஷுக்கும் மிகவும் பிடிக்கும் என்பதால் கவிதாவிடம் எதுவும் கேட்காமல் கம்பெனி விஷயமாக ரமேஷை ஒரு இடத்திற்கு செல்வோம் என்று காரை கொடி கொண்டு காட்டுக்குள் யாரும் இல்லாத இடத்தில் அப்ப அடியக்களை வைத்து உன்னை நான் என் சொந்த தம்பியை போல் பார்த்தேன் இப்படி செய்ய உனக்கு எப்படி மனம் வந்தது எனக்கு கூறி என்னை மன்னித்து விடுங்கள் அண்ணா ஏதோ தெரியாமல் செய்து விட்டேன் என்னால் இப்படி செய்த உன்னை என்னால் எப்படி மன்னிக்க முடியும் முடியாது எனக்கு நீ துரோகம் விட்டாய் என்று கூறி அவனை அடியாக்களை வைத்து கொன்று விட்டான் சுரேஷிற்கு குழந்தை இல்லாத காரணத்தால் அந்த குழந்தை அவனை வளர்க்க முடிவெடுத்தான்